இன்னும் 1000 வருடங்கள் கழித்து இந்த பூமி எப்படி இருக்கும் தெரியுமா? கடல்கள் நகரங்களை விழுங்கும். மனிதர்கள் பூமியின் கீழ் குளிர்சாதன கட்டிடங்களில் வாழ்வார்கள். ரோபோட்டுகள், மரபணு மனிதர்கள், செயற்கை நுண்ணறிவு எல்லாம் ஒன்றாக கலந்த புதிய உலகம். செவ்வாயில் குடியேற்றம், விண்வெளிச் சுரங்கங்கள், கார்பன் பிடிக்கும் இயந்திரங்கள். ஆனால் இந்த எதிர்கால பூமி அழகானதா அல்லது அபாயகரமானதா? அது நாம் இன்று எடுக்கும் முடிவுகளில்தான் உள்ளது. நம்மை சூழ்ந்திருக்கும் ஒரு மர்ம சக்தி நம்மால் தினமும் சுவாசிக்கப்படும், ஆனால் ஒருபோதும் பார்க்க முடியாதது. அது மாயமில்லை, அதுதான் காற்று. ஆனால் கேள்வி என்ன தெரியுமா? இந்த காற்று நம்மை தழுவியிருந்தாலும் நம்மால் ஏன் அதை பார்க்க முடியவில்லை? இது இயற்கையின் ரகசியமா அல்லது அறிவியலின் மாயாஜாலமா? ஒரு கணத்தில் வானத்தை நீலமாக மாற்றும் அதே காற்று நம் முன் இருக்கும்போது எப்படி காணாமல் போகிறது? இதுதான் காற்றின் திகிலூட்டும் அறிவியல் உண்மை. நம் பூமிதான் எல்லாம் என்று நினைக்கிறோமா? இல்லை. நம்மைச் சுற்றி 2 லட்சம் கோடி கேலக்சிகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றிலும் கோடிக்கணக்கான விண்மீன்கள், கோள்கள், மர்மங்கள். நாம் பார்க்க முடியாத அளவுக்கு பெரிதான இந்த பேரண்டத்தில் நாம் உண்மையில் தனியாக இருக்கிறோமா, அல்லது இன்னும் எங்கோ வேறொரு கேலக்சியில் உயிர்கள் நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்றனவா? இதுதான் பிரபஞ்சத்தின் ஆழமான ரகசியம். பூமி, காற்று, விண்வெளி எல்லாம் இணைந்த ஒரு அதிசய பயணம் இது. இப்படிப்பட்ட ஆச்சரியமான உண்மைகள் அறிய வீடியோவை கடைசி வரை பாருங்க. வாங்க, வீடியோக்குள்ள போலாம். இன்னும் 1000 வருடங்கள் கழித்து இந்த பூமி எப்படி இருக்கும்? இன்றைய அறிவியல் வளர்ச்சியின் வேகத்தை பார்க்கும்போது இன்னும் 1000 வருடங்கள் கழித்து நமது பூமி எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்வது சற்று மலைப்பை தரக்கூடியதாக உள்ளது. காலநிலை மாற்றம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் மனிதர்களின் விண்வெளி பயணங்கள் என பல காரணிகள் நமது கிரகத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் சக்திகளாக விளங்குகின்றன. உலகெங்கிலும் உள்ள விஞ்ஞானிகள் மற்றும் எதிர்கால ஆய்வாளர்கள் இந்த பூகோளத்தின் எதிர்காலம் குறித்து ஆழமான ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களின் கணிப்புகளின்படி இன்னும் ஒரு மில்லியனத்திற்கு பிறகு நமது பூமி நாம் இன்று காணும் உலகிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்கும். இன்னும் 1000 வருடங்களில் பூமி சந்திக்கும் மிக முக்கியமான மாற்றம் தட்பவெப்பநிலையின் உச்சக்கட்ட விளைவுகள்தான். அதிகப்படியான பனிப்பாறைகள் உருகி கடல் மட்டம் மேலும் பல அடிகள் உயர்ந்திருக்கும். இதனால் தற்போது கடலோரப் பகுதிகளில் உள்ள பெரிய நகரங்களில் பெரும்பாலானவை நீருக்கடியில் மூழ்கியிருக்கலாம். சென்னை, மும்பை போன்ற பல துறைமுக நகரங்கள் வெறும் வரலாற்று கதைகளாக மட்டுமே மிஞ்சியிருக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே நிலநடுக்கங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகளால் சில புதிய தீவுகள் தோன்றியிருக்கலாம். சில பெரிய பாலைவனங்கள் மழைப்பொழிவால் பசுமையாக மாறியிருக்கவும் வாய்ப்புள்ளது. ஒட்டுமொத்தத்தில் நிலப்பரப்பின் புவியியல் அமைப்பு இன்று இருப்பதை விட சிதைந்து மாறியிருக்கும்.
இந்த காலகட்டத்தில் மனித இனம் வெப்பம் தாங்க முடியாத பகுதிகளை விட்டு விலகி குளிர்ந்த இடங்களை நோக்கி புலம்பெயர்ந்திருக்கலாம். கோடை காலத்தில் 50 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை என்பது சாதாரணமாக இருக்கலாம். அதிக வெப்பம் காரணமாக மக்கள் பூமிக்கு அடியில் அல்லது முற்றிலும் மூடப்பட்ட குளிர்சாதன வசதி கொண்ட பிரம்மாண்டமான மெகா கட்டமைப்புகளில் வசிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம். 1000 வருடங்கள் கழித்து பூமியில் தொழில்நுட்பத்தின் ஆதிக்கம் இன்று நாம் நினைத்துக்கூட பார்க்க முடியாத அளவிற்கு உயர்ந்திருக்கும். ரோபோட்டுகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகியவை மனிதர்களின் அன்றாட வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலையும் கவனித்துக் கொள்ளும். விவசாயம், மருத்துவம், கல்வி என அனைத்து துறைகளிலும் இயந்திரங்களை பிரதான பங்கு வகிக்கும். மரபணு பொறியியல் வளர்ச்சியால் நோய்களில்லாத மிக நீண்ட ஆயுளுடன் வாழும் புதிய தலைமுறை மனிதர்கள் உருவாகியிருக்கலாம். இன்று நாம் சந்திக்கும் பல நோய்கள் முற்றிலுமாக குணமாக்கப்பட்டிருக்கும். மனித உடலே தொழில்நுட்பத்துடன் இணைக்கப்பட்டு கம்ப்யூட்டருடன் நேரடியாக தொடர்பு கொள்ளும் உயிரிய தொழில்நுட்ப பிரிவுகள் உருவாகியிருக்கலாம். விண்வெளி பயணம் என்பது மிக சாதாரணமாக மாறியிருக்கும். செவ்வாய் கிரகம் அல்லது வியாழன் கிரகத்தின் துணைக்கோள்கள் போன்ற இடங்களில் மனிதர்கள் நிரந்தரமாக குடியேறியிருக்கலாம். பூமியின் வளங்கள் தீர்ந்து போவதால் விண்வெளியிலிருந்து கனிமங்கள் மற்றும் எரிசக்தியை எடுத்து வரும் விண்வெளி சுரங்கத் தொழில் ஒரு முக்கிய பொருளாதாரமாக மாறியிருக்கலாம். இத்தனை நூற்றாண்டுகள் கழித்து இன்று நாம் பேசும் ஆயிரக்கணக்கான மொழிகளில் பல வழக்கொழிந்து போயிருக்கலாம். தொழில்நுட்ப தொடர்பு காரணமாக சில பொதுவான உலக மொழிகள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தலாம். கலாச்சார பரிமாற்றங்கள் விண்வெளியில் வாழும் மனித காலனிகளுடன் கூட நடைபெறலாம். மனிதர்களுக்கு இடையே ஆன சமூக வேறுபாடுகள் பாரம்பரிய தேச எல்லைகளை தாண்டி தொழில்நுட்ப வளங்கள் மற்றும் மரபணு செழுமை ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்திருக்கலாம். அதாவது மரபணு மேம்பாடு அடைந்த மனிதர்கள் ஒரு பிரிவாகவும் மேம்படுத்தப்படாதவர்கள் மற்றொரு பிரிவாகவும் சமூகத்தில் வாழ நேரிடலாம். ஆரம்பத்தில் பூமி கடுமையான பாதிப்புகளை சந்தித்தாலும் நீண்ட காலப்போக்கில் மனித இனம் அதன் தவறுகளை உணர்ந்து சுற்றுச்சூழல் மறுசீரமைப்பு முயற்சிகளை மேற்கொண்டிருக்கலாம். காற்றின் தரத்தை மேம்படுத்தும் பிரம்மாண்டமான கார்பன் பிடிக்கும் தொழிற்சாலைகள், கடல்களை சுத்தம் செய்யும் பெரும் இயந்திரங்கள் ஆகியவை பயன்பாட்டில் இருக்கலாம். ஆனால் இன்று உள்ள பல அரிய விலங்கினங்கள் மற்றும் தாவரங்கள் இந்த போராட்டத்தை சமாளிக்க முடியாமல் அழிந்து போயிருக்கலாம். பூமியின் இயற்கை சமநிலையை மீட்டெடுக்கும் போராட்டம்தான் அடுத்த 1000 வருடங்களின் முக்கியமான சவாலாக இருக்கும் என்று ஆய்வுகள் முடிக்கின்றன. மொத்தத்தில் 1000 வருடங்களுக்கு பின் பூமி ஒரு அறிவியல் புனைக்கதை திரைப்படம் போல இருக்கலாம். வாழ்வியல் வசதிகள் உச்சத்தில் இருக்கலாம். ஆனால் இன்று நாம் அனுபவிக்கும் எளிய இயற்கையின் அழகு அப்போது அரிதாக இருக்கலாம். இந்த பூமி இன்னும் நீடித்து நிலைக்க நாம் இன்று எடுக்கும் முடிவுகள் மிக முக்கியமானது என்பதை வருங்கால ஆய்வுகள் நமக்கு தொடர்ந்து உணர்த்துகின்றன.
நம் கண்ணனுக்கு தெரியாத சக்தி, அதற்கு பின்னால் இருக்கும் ரகசியம் பற்றி பார்க்கலாம். அதுதான் காற்று. காற்றை நம்மால் ஏன் பார்க்க முடிவதில்லை? திகிலோக்கும் அறிவியல் உண்மையை பற்றி பார்க்கலாம். நம்மை சுற்றி எப்போதும் வியாபித்திருக்கும் ஒரு உன்னதமான சக்தி காற்று. நாம் சுவாசிக்கிறோம், வாழ்கிறோம். ஆனால் நம் கண்முன்னே இருக்கும் அந்த காற்றை ஒருபோதும் நம்மால் பார்க்க முடிவதில்லை.
அது ஒரு கடலைப் போல நம்மை சூழ்ந்திருந்தாலும் அதன் இருப்பை நம்மால் உணர முடியுமே தவிர நேரடியாக பார்க்க முடிவதில்லை. காற்று என்பது நிறமற்ற, மணமற்ற, சுவையற்ற ஒரு மூலக்கூறு கலவையாகும். இதை நம்மால் பார்க்க முடியாததற்கு காரணம் ஏதோ ஒரு மாயமோ அல்லது இயற்கையின் விசித்திரமோ அல்ல. மாறாக ஒளியியல் மற்றும் மூலக்கூறு இயற்பியல் சார்ந்த மிக தெளிவான அறிவியல் காரணங்கள் இருக்கின்றன. காற்றை நாம் பார்க்க முடியாததன் அடிப்படை ரகசியம் ஒளி மற்றும் அதன் ஊடுருவும் திறன் ஆகியவற்றில் அடங்கியுள்ளது. நாம் ஒரு பொருளை பார்க்கிறோம் என்றால் அந்த பொருளின் மீது படும் ஒளியானது நம் கண்ணுக்கு திரும்பி வந்து விழ வேண்டும். உதாரணமாக, ஒரு மரத்தை பார்க்கும்போது சூரிய ஒளி மரத்தின் மீது பட்டு அந்த மரம் ஒளியின் குறிப்பிட்ட அலைநீளங்களை உறிஞ்சிக் கொண்டு மீதமுள்ள பச்சை நிற ஒளியை நாம் கண்ணோக்கி பிரதிபலிக்கிறது. இந்த குறிப்பிட்ட பிரதிபலிப்பு தான் நாம் மரத்தை பச்சையாக பார்க்க காரணம். ஆனால் காற்றோ அப்படி செய்வதில்லை. காற்று என்பது நைட்ரஜன், ஆக்சிஜன் மற்றும் ஆர்கான், கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்களின் கலவையாகும். இந்த வாயு மூலக்கூறுகள் மிகவும் சிறியவை. ஒரு பொருளை பார்க்க வேண்டுமானால் அந்த பொருள் ஒளியின் அலைநீளத்தை விட சற்று பெரியதாக இருக்க வேண்டும். ஒளியின் அலைநீளம் மற்றும் வேவ் லென்த் மிக மிக சிறியதாக இருந்தாலும் காற்றில் உள்ள மூலக்கூறுகள் அதைவிடவும் பல மடங்கு சிறியவை. இதனால் நம் கண்களுக்கு தெரியும் ஒளியின் எந்த அலைநீளத்தையும் இந்த காற்று மூலக்கூறுகளால் பெரிய அளவில் பிரதிபலிப்பதோ அல்லது உறிஞ்சுவதோ இல்லை. மாறாக ஒளியானது இந்த மூலக்கூறுகளின் வழியே எந்த தடையுமின்றி கிட்டத்தட்ட 99% ஊடுருவிச் செல்கிறது. இந்த அற்புதம் நடப்பதற்கு மற்றொரு காரணம் ரேலி சிதறல் என்ற அறிவியல் கொள்கை. ஒளியானது ஒரு ஊடகத்தின் வழியே செல்லும்போது அங்குள்ள மூலக்கூறுகளால் சிதறடிக்கப்படும். காற்று மூலக்கூறுகள் மிக சிறியதாக இருப்பதால் அவை நீல நிறம் மற்றும் ஊதா நிறம் போன்ற குறுகிய அலைநீளம் கொண்ட ஒளியை மட்டுமே சிதறடிக்கின்றன. ஆனால் சிவப்பு மற்றும் மஞ்சள் போன்ற நீண்ட அலைநீளம் கொண்ட ஒளியை இவை பெரும்பாலும் சிதறடிப்பதில்லை. இந்த நீல நிற சிதறல் காரணமாகத்தான் நம் வானம் நீல நிறமாக தெரிகிறது. ஆனால் இந்த நீல நிற சிதறல் கூட மிக குறைவான அளவில் நடப்பதால் நம் கண்முன்னே இருக்கும் குறிப்பிட்ட ஒரு கன அளவுள்ள காற்றை நம்மால் பார்க்க முடிவதில்லை. மொத்த வளிமண்டலத்தையும் நாம் ஒரே நேரத்தில் பார்க்கும்போது மட்டுமே இந்த மொத்த சிதறலின் விளைவாக வானம் நீல நிறமாக தெரிகிறது. இந்த நிலையை வேறு ஒரு உதாரணம் மூலம் எளிதாக புரிந்து கொள்ளலாம். ஒரு கண்ணாடி ஜன்னல் வழியாக பார்க்கும்போது கண்ணாடியை தாண்டி வெளிப்புற காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் கண்ணாடியை நாம் தனியாக பார்க்க முடிவதில்லை. இதற்கு காரணம் கண்ணாடியும் ஒளியை எந்தவித தடையுமின்றி ஊடுருவச் செய்கிறது. காற்றும் கிட்டத்தட்ட அதே ஒளியை அனுமதிக்கும் தன்மை கொண்ட ஒரு ஒளிபுகும் ஊடகமாகவே செயல்படுகிறது. மனித கண்ணானது வெளிச்சத்தை பிரதிபலிக்கும் அல்லது ஒளியை மாற்றும் பொருட்களை மட்டுமே உணரக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. காற்று ஒளிக்கு எந்த தடையும் ஏற்படுத்தாததால் நம் மூளை அதை ஒரு பொருளாக அடையாளம் கண்டு கொள்வதில்லை. ஆனால் சில நேரங்களில் நாம் காற்றை பார்க்க முடியும். எப்போது தெரியுமா? காற்றில் திடீரென அடர்த்தி மாற்றம் ஏற்படும் போது. உதாரணத்திற்கு வெயில் காலத்தில் சாலைகளிலிருந்து மேலெழும் வெப்பக்காற்று அல்லது மெழுகுவர்த்தியின் சுடருக்கு மேலே உள்ள சூடான காற்று ஆகியவை பின்னணியில் உள்ள காட்சியை சற்று அசைவது போலவோ அல்லது மங்கலாகவோ தெரியச் செய்யும். இதற்கு காரணம் சூடான காற்றும் குளிர்ந்த காற்றும் வெவ்வேறு அடர்த்தியை கொண்டுள்ளன.
இந்த குறைந்த அடர்த்தி வேறுபாடு ஒளி அவற்றின் வழியே செல்லும்போது ஒரு சிறிய ஒளி விலகலை ஏற்படுத்துகிறது. இந்த சிறிய விலகல் மட்டுமே நமது கண்களுக்கு அங்கு ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. அதேபோல் புகை, தூசி துகள்கள் அல்லது நீராவி போன்ற மற்ற மாசுகள் காற்றில் கலக்கும்போது அந்த காற்று மூலக்கூறுகள் ஒளியை அதிகமாக பிரதிபலித்து சிதறடிக்கின்றன. அப்போது அந்த கலவையை புகை அல்லது மூடுபனி போல நம்மால் பார்க்க முடிகிறது. மொத்தத்தில் காற்றை நம்மால் பார்க்க முடியாததன் திகிலூட்டும் உண்மை என்னவென்றால், நம்மை சுற்றியிருக்கும் அத்தியாவசியமான இந்த மூலக்கூறுகள் ஒளியின் மிகச் சிறிய அலைநீளத்தை கூட பெரிய அளவில் பிரதிபலிக்காத அளவுக்கு மிக மிகச் சிறியவை. இது இயற்பியலின் ஒரு நேர்த்தியான விளைவு. நாம் கண்ணால் பார்க்க முடியாத இந்த காற்றுதான் நம் செவிகளுக்கு ஒளியை கடத்துகிறது, நம் நுரையீரலுக்கு உயிரை அளிக்கிறது, மேலும் பல உயிரினங்களின் செயற்பாட்டுக்கும் மூலகாரணமாக உள்ளது. பார்க்க முடியாத இந்த மூலக்கூறுகளின் கலவைதான் இந்த உலகத்தின் இயக்கத்துக்கு ஆதாரமாக உள்ளது. இது வெறும் ஒளிபுகும் தன்மை மட்டுமல்ல, இது இயற்கையின் ஒரு பெரிய சமநிலை. நாம் பார்க்காவிட்டாலும் அதன் இருப்புதான் நமது வாழ்வை உறுதி செய்கிறது.
நம் பூமி தனியாக இருக்கிறதா என்றால் இல்லை. நம்மை சுற்றியுள்ள 2 லட்சம் கோடி கேலக்சிகள் உள்ளன. மனித மூளையால் யோசிக்க கூட முடியாத அதிசயங்களை அது தருகின்றன. நம்முடைய விண்மீன் குடும்பமான பால்வெளி மண்டலம் என்பது கோடிக்கணக்கான கேலக்சிகளில் ஒன்று மட்டுமே. இந்த பரந்த பேரண்டத்தின் அளவை மனித அறிவால் முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியுமா என்பது என்றும் நீடிக்கும் ஒரு புதிராகும். பல நூற்றாண்டுகளாக நம்முடைய இரவு வானில் ஒளிரும் விண்மீன்களின் கூட்டத்தை மட்டுமே நாம் அறிந்திருந்தோம். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில்தான் அமெரிக்க வானியலாளர் எட்வின் ஹபிள் பால்வெளி மண்டலத்திற்கு அப்பாற்பட்ட இந்த விண்மீன் கூட்டங்கள் உண்மையில் தனித்தனி கேலக்சிகள் என்ற உண்மையை வெளிப்படுத்தினார். இந்த கண்டுபிடிப்பு பேரண்டத்தை பற்றிய நம் பார்வையை முற்றிலும் புரட்டி போட்டது. அப்பொழுதுதான் நம்முடைய பால்வெளி மண்டலம் பேரண்டத்தின் எல்லையில் தனித்து நிற்கவில்லை, மாறாக கோடிக்கணக்கான கேலக்சிகளை உள்ளடக்கிய மாபெரும் வலைப்பின்னலின் ஒரு சிறு துளி என்பதை நாம் அறிந்து கொண்டோம். தற்போது நம்முடைய மிக சக்தி வாய்ந்த தொலைநோக்கிகளான ஹபிள் மற்றும் ஜேம்ஸ் வேப் போன்ற வான் கண்ணாடிகளின் உதவியுடன் பேரண்டத்தின் ஆழமான காட்சிகளை நாம் பெறுகிறோம். இந்த தொலைநோக்கிகள் ஒரு ஊசியின் தலையளவுள்ள மிகச்சிறிய வானப்பகுதியில் 12 நாட்கள் தொடர்ந்து கவனம் செலுத்தி பார்த்தபோது பல்லாயிரக்கணக்கான கேலக்சிகளின் பிம்பங்களை கண்டறிந்தன. இந்த காட்சிகளைக் கொண்டு முழு பேரண்டத்திற்கும் கணித ரீதியாக கணக்கிட்டபோது நம்முடைய காணக்கூடிய பகுதியில் சுமார் 2 லட்சம் கோடி கேலக்சிகள் இருக்கலாம் என்ற வியக்கத்தக்க முடிவுக்கு வானியலாளர்கள் வந்தனர். இந்த கணிப்பு முன்பு கருதப்பட்ட 200 பில்லியன் என்ற எண்ணிக்கையை விட பன்மடங்கு அதிகமாகும். இதற்கு முக்கிய காரணம் 90 விழுக்காட்டிற்கும் அதிகமான கேலக்சிகள் மிகவும் மங்கலாகவும் தொலைவில் இருப்பதாலும் அவை முந்தைய ஆய்வுகளில் நம் கண்களுக்கு புலப்படாமல் போனதுதான். பெரும்பாலான கேலக்சிகள் சுருள் வடிவம், நீள்வட்ட வடிவம் மற்றும் ஒழுங்கற்ற வடிவம் என மூன்று முக்கிய வடிவங்களில் வகைப்படுத்தப்படுகின்றன. நம்முடைய பால்வெளி மண்டலமும் அதற்கு மிக அருகில் உள்ள அண்ட்ரிமடா கேலக்சியும் சுருள் வடிவம் கொண்டவை. இந்த கேலக்சிகள் ஒரு தட்டையான வட்டு போன்ற வடிவத்தையும் அதன் மையத்தில் விண்மீன்களின் ஒரு பெரிய குவிப்பையும் கொண்டிருக்கும். நீள்வட்ட வடிவ கேலக்சிகள் மிகவும் பழைய விண்மீன்களை கொண்டிருக்கின்றன. மேலும் அவை சுருள் திரள்களைப் போல் சுழலும் கைகளை கொண்டிருப்பது இல்லை. ஒழுங்கற்ற கேலக்சிகள் என்பது அவற்றின் வடிவத்தை கேலக்சிகளின் மோதல்கள் அல்லது ஈர்ப்பு விசையின் தாக்கங்கள் காரணமாக இழந்து ஒரு நிலையான வடிவம் இல்லாதவையாகும்.
இந்த கேலக்சிகள் ஒவ்வொன்றிலும் கோடிக்கணக்கான, சில சமயங்களில் பல்லாயிர கோடி விண்மீன்களும் அவற்றின் சொந்த கோள் மண்டலங்களும் வாயுக்களும் தூசுகளின் மேகங்களும் ஈர்ப்பு விசையால் பிணைக்கப்பட்டுள்ளன. இந்த கேலக்சிகள் பேரண்டத்தில் தனித்தனியாக பரவி இருப்பதில்லை. அவை ஒன்று சேர்ந்தே கேலக்சி குழுக்கள் மற்றும் கேலக்சி கொத்துகள் எனப்படும் பெரிய கட்டமைப்புகளை உருவாக்குகின்றன. நம்முடைய பால்வெளி மண்டலம் உள்ளூர் குழு எனப்படும் சுமார் 50 கேலக்சிகள் கொண்ட ஒரு சிறிய குழுவில் உள்ளது. இந்த குழுக்கள் மற்றும் கொத்துகள் மேலும் ஒன்றிணைந்து மாபெரும் கொத்துகள் என அழைக்கப்படும் பிரம்மாண்டமான கட்டமைப்புகளை உருவாக்குகின்றன. இந்த மாபெரும் கொத்துகளும் அவற்றிற்கு இடையில் உள்ள வெற்றிடங்களும் சேர்ந்து பேரண்டத்தின் மிகப்பெரிய அமைப்பான பேரண்ட வலைப்பின்னலை உருவாக்குகின்றன. இது பார்ப்பதற்கு ஒரு நுரை போன்ற அமைப்பை கொண்டிருக்கும். இந்த கட்டமைப்புகளை பற்றி நாம் அறிந்து கொள்வது பேரண்டம் எவ்வாறு உருவானது மற்றும் எவ்வாறு பரிணாமம் அடைகிறது என்பதை புரிந்து கொள்ள மிகவும் அவசியமானதாகும். கேலக்சிகளை கணக்கிடுவது ஒரு புறம் இருக்க, இந்த கண்டுபிடிப்புகள் பேரண்டத்தின் இருண்ட பகுதிகளை பற்றியும் சிந்திக்க வைக்கின்றன. கேலக்சிகளின் ஈர்ப்பு விசையின் ஆய்வில் கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு பொருள் நாம் காணும் நட்சத்திரங்களும் வாயுக்களை விட அதிகமான ஈர்ப்பு விசையை செலுத்துகிறது என்பது தெரிய வந்துள்ளது. இந்த மர்மமான பொருளுக்கு இருண்ட பொருள் என்று பெயரிடப்பட்டுள்ளது. மேலும் கேலக்சிகள் ஒன்றையொன்று விலக்கி பேரண்டத்தை வேகமாக விரிவடைய செய்யும் ஒரு மர்மமான ஆற்றலும் உள்ளது. இதற்கு இருண்ட ஆற்றல் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த இருண்ட பொருளும் இருண்ட ஆற்றலும் தான் பேரண்டத்தின் பெரும்பகுதியை ஆக்கிரமித்துள்ளன. நாம் காணும் அனைத்து கேலக்சிகளும் விண்மீன்களும் கோள்களும் 5 விழுக்காட்டிற்கும் குறைவான சாதாரண பொருளை மட்டுமே கொண்டுள்ளன. இந்த இருண்ட சக்திகள் என்னவென்று முழுமையாக புரிந்து கொள்வதே இன்றைய வானியலின் மிகப்பெரிய சவாலாகும். கேலக்சிகளின் எண்ணிக்கையை பற்றிய இந்த புதிய கணிப்புகள் வானியலாளர்களிடையே ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியுள்ளது. இவ்வளவு அதிகமான எண்ணிக்கையில் கேலக்சிகள் இருக்கும்போது நம்முடைய பால்வெளி மண்டலத்திற்கு அப்பாற்பட்ட உயிர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்ன? ஒவ்வொரு கேலக்சியிலும் கோடிக்கணக்கான விண்மீன்களும் அவற்றை சுற்றி வரும் கோள்களும் இருக்கும்போது அவற்றில் ஏதேனும் ஒன்றில் உயிர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும். வானியல் ஆராய்ச்சிகள் முன்னேறும்போது நாம் இன்னும் ஏராளமான கேலக்சிகளையும் அவற்றில் மறைந்திருக்கும் விந்தைகளையும் கண்டறியலாம். இந்த கண்டுபிடிப்புகள் பேரண்டத்தில் நாம் தனிமையில் இருக்கிறோமா இல்லையா என்ற அடிப்படை கேள்விக்கு ஒரு நாள் பதிலளிக்கலாம். கேலக்சிகளின் எண்ணிக்கை பேரண்டத்தின் பரந்த தன்மையையும் மனிதர்களின் அறிவுக்கு எட்டாத அதன் முடிவில்லாத ஆழத்தையும் நமக்கு உணர்த்துகிறது. கேலக்சிகளின் எண்ணிக்கை என்பது வெறும் ஒரு எண் அல்ல, அது மனித குலத்தின் அறிவாற்றல் மற்றும் எல்லைகளை தாண்டி சிந்திக்கும் ஆற்றலை குறிக்கிறது. ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய கேலக்சியை கண்டுபிடிக்கும் போதும் நாம் பேரண்டத்தை பற்றிய ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்கிறோம். இந்த தொடர்ச்சியான ஆராய்ச்சிதான் நாம் யார், எங்கிருந்து வந்தோம், இந்த பிரபஞ்சத்தில் நம்முடைய இடம் என்ன என்ற அடிப்படை வினாக்களுக்கு பதிலளிப்பதற்கான நம்முடைய முயற்சியாகும். இந்த மாபெரும் பேரண்டத்தின் மர்மங்கள் இன்னும் முழுமையாக விலகவில்லை. இந்த கேலக்சிகளின் எண்ணிக்கை எல்லையற்ற சாத்தியங்களை கொண்ட ஒரு விண்வெளி பெருங்கடலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை காட்டுகிறது. மேலும் இது போன்ற அதிசயங்களை தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.